You can now make online payments to National Design Center via GovPay.
இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கண்டி மாவட்டத்தின் குண்டசாலை, யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய திருநெல்வேலி, கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வட்டக்கச்சி பகுதியில் அரசினர் விவசாய பண்ணையும் விவசாய பாடசாலையும் உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் ஆறு மாதம் மற்றும் ஒரு வருடம் விவசாய பயிற்சி பெறும் மாணவர்களை அக்காலத்தில் இலங்கையின் பல பகுதிகளில் படித்த வாலிபர் குடியேற்ற திட்டம் என்ற பெயரில் விவசாய குடியேற்ற திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டது. அவ்வாறான குண்டசாலை திருநெல்வேலி விவசாய பாடசாலையும் பண்ணையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் உருவாக்கப்பட்ட வவுனியா தாண்டிக்குளம் விவசாய பாடசாலையும் பண்ணையும் இயங்கி வருகின்றன. பயிற்சிகளுடனான விவசாய டிப்ளோமா சான்றிதழ்களும் வழங்கப்படுகின்றன. ஆனால் வட்டக்கச்சி விவசாய பாடசாலையும் பண்ணையும் தன் இயங்கு நிலையை இழந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் வரையான மேட்டு நிலம் மற்றும் வயல் நிலத்தை சொந்தமாக கொண்ட இப்பண்ணையில் நானூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்களும் நாளாந்த தொழிலாளர்களும் பணிபுரிந்துள்ளனர். பல புதிய விதை இனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதோடு புதிய புத்தாக்க விவசாய முறைகளும் அறிமுகம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின் இப்பண்ணை தன் தனி இயங்கு நிலையை இழந்துள்ளது. அத்துடன் புதிய விலங்கினங்கள் மாடு, ஆடு, பன்றி மற்றும் கோழி அறிமுகம் செய்வதிலும் இப்பண்ணை இலங்கையில் பெயர் பெற்ற செல்வாக்குள்ள பண்ணையாக அமைந்திருந்தது. பல நூறு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கி நாட்டில் மொத்த தேசிய உற்பத்தியிலும் இப்பண்ணை செல்வாக்கு செலுத்தி வந்த நிலை தற்போது செயற்பாடுகளற்று இருப்பதையும் இப்பண்ணைக்குரிய நிலப்பரப்பில் பெரும்பகுதியை இராணுவத்தினரும் இராணுவத்தின் சிவில் பாதுகாப்பு பிரிவு எனப்படும் சிஎஸ்டியும் வலுக்கட்டாயத்தில் அபகரித்து வைத்துள்ளார்கள் என்பதையும் அமைச்சர் அறிவாரா? எனது முதலாவது கேள்வி, இப்பண்ணைக்குரிய மொத்த நிலப்பரப்பு வயல் மற்றும் மேட்டு நிலம் என்ற அடிப்படையில் எத்தனை ஏக்கர்? இரண்டாவது, இதில் இராணுவம் சிஎஸ்டி வைத்திருக்கும் காணிகளின் அளவு எத்தனை ஏக்கர்? எப்போது இராணுவத்தால் இவை மீள உரிய திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும்? மூன்றாவது, இப்பண்ணை பழைய நிலை போல பலருக்கும் வேலைவாய்ப்பு வழங்கி வருமானத்தை ஈட்டும் துறையாக மாற்றப்படுமா? நான்காவது, புதிய விதையினங்கள், விலங்கினங்கள், விவசாய முறைகளின் முன்னேற்றத்திற்கும் கண்டுபிடிப்பிற்கும் அரசு ஆவண செய்யுமா?